பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நானே வக்கீல், நானே நீதிபதி. வீடியோ நம்பர் 6, தேதி 2/10/2020. இன்றைய டாபிக் வந்து how safe I am. அதாவது நான் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன், என்னுடைய குடும்பம் வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கு. ஏன்னா இந்த வார்த்தை வந்து என்னுடைய அண்டை வீட்டுக்காரர் ஒரு நண்பர் இருக்கார், அடிக்கடி உபயோகப்படுத்துவார். How safe I ஆம். என்ன விஷயம்னா, நானும் என்னுடைய குடும்பமும் இந்த சமுதாயத்தில் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம், என்னுடைய நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது, என்னுடைய வாழ்வு எந்த அளவுக்கு பாதுகாப்பாக போய் கொண்டிருக்குங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறோம். அவ்வளோதான். இதில் 3 விஷயங்கள் இருக்குது. ஒன்று, எக்கனாமிக்கலி, சோசியலி, பொலிட்டிக்கலி. இந்த 3 விஷயமும் பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, அரசியல் ரீதியாக எந்த அளவுக்கு நம்ம சேஃபாக இருக்கோம். மூணுலையுமே நான் வீக். அதனுடைய விளைவு என்னென்னா மன உளைச்சல், துன்பம். அதுக்கு என்ன காரணம்னா, இந்த சமூக அமைப்பை பொறுத்து நம்ம இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்க காலத்தில் குறிப்பாக இந்த மனிதர்கள் ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை சரியாக புரிந்து கொள்ளாத ஒரு காரணம்தான் இந்த வயசுலேயும் நெருங்கி 70 வயசு ஆகும்போது அந்த வயசுலேயும் வந்து அந்த பணத்திற்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். So I am not safe. இதற்கு முக்கியமான காரணம் வந்து சரியாக புரியாமை. அப்போ இதை வந்து எங்கள் பெரியவங்களாம் எனக்கு வந்து சொல்லித்தரல, அதனால வந்து நான் வந்து இன்னைக்கு சரியாக வாழலன்னுலாம் சொல்ல முடியாது. ஒரு ஆழமான சிந்தனை வந்து இல்லை. காரணம் வந்து செல்லமாக பிறந்து செல்லமாக வளர்ந்த காரணமாக கூட இருக்கலாம், அது வேற விஷயம். விஷயம் என்னென்னா, இந்த பொருளாதாரம், அதாவது வாழ்வாதாரத்தை தேடுவது அல்லது காப்பாற்றிக் கொள்வது, இதில் மாரல் வேல்யூஸ் இருக்கணும். ஜென்ரலாக வந்து ஆஸ் அ முஸ்லீம் யார் சொத்துக்கும் ஆசைப்படக்கூடாது. குடுப்பல் வாங்கல்ல ஒரு நியாயம் இருக்கணும். சம்பாத்தியத்தில் வந்து இறைவனுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கணும். இதை வந்து அடிப்படையிலே எல்லா மதங்களும் சொல்லுது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு மனிதன் வந்து நியாயமான முறையில் வாழணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஏன் வந்து இந்த வயசுலேயும் அந்த எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பொருளாதார ரீதியில் தன்னிறைவு அடையவில்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா how safe ஐயாம்ங்கிறதுல 3 விஷயங்கள் இருக்குது. ஒன்று எக்கனாமிக்கலி, சோசியலி, பொலிட்டிக்கலி.
இதுக்கு மூணுக்கும் தனித்தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இன்றைக்கி இருக்க topic economically how safe I am. Economically I am not safe. விஷயம் என்னென்னா, சில மனிதர்கள் வருவாங்க நம்ம கூட, வருடக்கணக்கில் நம்ம கூட பயணிப்பார்கள், அப்புறம் காணாம போயிடுவாங்க. அவர்கள் ஏன் வந்தார்கள், நம்ம கூடவே எதற்காக பயணித்தார்கள், அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம விட்டு அவங்க போனதுக்கப்புறம் தான் நமக்கு புரியும். இந்த மரமண்டைக்கு ஏறும். சரியா? அப்போ நம்மளுடைய சக மனிதர்கள், குறிப்பாக இந்த பொருளாதார விஷயங்களில் நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய மனிதர்கள் வந்து எந்த ரகத்தை சார்ந்தவங்க, என்ன நோக்கத்திற்காக வரும்போது ஒரு ஆழ்ந்த சிந்தனை வேணும். முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னால் அதில் வந்து வெளுத்ததெல்லாம் பால், ரொம்ப நல்ல மற்றவர்களை போலியாக நம்புவது, இந்த விஷயங்கள் நிறையா பண்ணியிருக்கிறதுனால நிறைய வழக்குகளை நான் மாட்டிக்கிட்டேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு மனிதன் வந்து நியாயமான முறையில் மாரல் வேலியோடு வாழணும், கொடுப்பல் வாங்கல்ல அவன் நேர்மையாக இருக்கணும், எந்த விதமான வாக்குறுதி கொடுத்தாலும் அதை நிறைவேற்றணும். இதெல்லாம் வந்து எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயந்தான். அந்த வீடியோ வந்து எதற்காக இந்த சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, என்னுடைய சிந்தனைகளை வந்து என்னுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு எத்தி வைக்கிறது சொல்லணும், அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணணும். அதுதான். இப்போ அதனால் ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறதுக்கு மறந்துடுறேன். இப்போ என்ன விஷயம்னா, இந்த கூகுள் நிறுவனம் வந்து இந்த சேனலை அங்கீகரிக்கணும்னா 1000 சப்ஸ்கிரிப்ஷர்ஸ் வேணும். இப்போ 250 சப்ஸ்கிரிப்ஷர் வந்திருக்காங்க. அதனால் என்னை சார்ந்தவர்கள், என்னுடைய நண்பர்கள் பூரா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களையும் சப்ஸ்கிரைப். ஏன்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்துருச்சு. அந்த சப்ஸ்கிரிப்ஷனுங்கிறது வெறும் 250 தான் நிற்கிது. 1000 வரணும், அப்போ தான் என்னை அங்கீகரிப்பாங்க. இன்றைக்கி இருக்க விஷயத்த ஷார்ட்டாக சொல்லிடுறேன், ஏன்னா டைம் ஆகிட்டுருக்கு. How safe I am economically, socially, politically? I am not safe. காரணம் என்னென்னா, ஒரு ஆழமான பார்வை வாழ்க்கையில் இல்லை. நம்ம முடிவுகள் எடுக்கும் பொழுது எந்த இடத்துல நான் வீக்காக விட்டுருக்கேன்னா, என்மேல் மரியாதையுள்ள அன்புள்ள அவங்ககிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி நான் வந்து முடிவுகள் எடுக்கலை. இனிமேல் என்னுடைய சந்ததிகளுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எந்த முடிவுகள் எடுக்கும் பொழுதும் நம்ம மேலே இருக்க நம்மை வந்து நம்ம மேல் பிரியமாக இருக்கவங்ககிட்ட, நம்மளுடைய நலனே அக்கறை உள்ளவங்ககிட்ட நல்லபடியாக கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. அவ்வளோதான் என்னுடைய இந்த விஷயத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரிப்ஷர்ஸ் 1000 வரணும். இல்லை மீதி இருக்கக்கூடிய அந்த 2 டாப்பிக்கில் நாளைக்கு நான் பேசுவேன். How safe I am.